சிறுக்கு, அது இணை வைத்தலாக கருதப்படுகிறது. அப்படிதான் இந்த முழுக்க முழுக்க யாரோ எழுதிய இந்த குப்பையான பாடல்களெல்லாம் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதில் ஆலிமு சிர்ர வஅஸ்ப முத்சஜில் புத் தஅவாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவர் சொன்னதை கொஞ்சம் பார்த்தீங்களா? சுபான மௌலிதுல இல்லாத ஒரு வார்த்தை. சுபான மௌலிதுல ஆலிமு சிர்ரியூ வ அஹ்ஃபா முஸ்தஜீபு தஅவாத் என்று தான் இருக்குது. ஆனால் இவர் எப்படி ஓது தெரியுமா? ஆலிமு சிற அசுப என்னமோ எல்லாம் சொல்றார் இவர். கொஞ்சம் பாருங்க, அதை கொஞ்சம் தெளிவாக பாருங்க. அதில் அவருடைய தலைவருக்கே அவர் கொண்டு போய் காட்டி அதை திருத்தி கொள்ளட்டும். அவங்க தலைவர் சரியென்று சொல்லட்டுமே பார்ப்போம். உங்க ஜமாத்து தலைவர் உங்களை தூண்டி விட்டாரு சிறுக்கு இணை வைத்தல் மௌலுது அதுன்னு சொல்லி, அவர்கிட்டே போய் சொல்லுங்க, இது நான் ஓதுனேன் சரியான்னு போய் காட்டுங்க. காட்டிட்டு வந்து பேசுவாங்க. சரியா? முதல்ல குர்ஆன் ஓத பழகுங்கடா, அதுக்கப்புறம் வாங்கடா மௌலுது அது இதுன்னு பேசுவாங்கடா. குர்ஆனை பார்த்து கூட ஓத வக்கில்ல, இல்லை அந்த வரி கூட என்ன எங்கட புள்ள எங்கட ஊர்ல உள்ள சின்ன சின்ன பிள்ளைங்க கூட சரியா ஓதும். ஆலிமு சிர்ரியூ வ அஹ்ஃபாண்டு. இவருக்கு பெரிய கண்ணாடியை வேற போட்டு, பூத கண்ணாடியை வேற போட்டு நல்ல கிட்டவாய் பார்த்தும் அதை ஓத தெரியல. ரொம்ப கேவலப்பட்டு போயிட்டார். டிக்டாக்ல போட்டு பப்ளிசிட்டி வாங்க பார்த்தாலே குர்ஆனுக்கு அந்த வாசிச்சு கூட ஃபத்தஹ் கசர் இருந்தும் ஓத தெரியல என்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு தன்னை காட்டிக்கிட்டார். தானே எப்படி என்று சொல்லி தனக்கு ஓதவே தெரியலன்னு காட்டிக்கிட்டார். இனிமேலாவது ஒரு ஒதுங்கி இருக்கு சரியா? பப்ளிசிட்டியை நாடிக்கிட்டு இந்த சோசியல் மீடியாக்குள்ள வராதீங்க. வந்துட்டாரு ஷிர்கு பேசுறதுக்கு.